பெண்கள் வீட்டில் ஊதுபத்தி ஏற்றி வைக்கும் போது ஒருபோதும் இந்த குறிப்பிட்டு தவறினை செய்யாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பொதுவாகவே நமது வீட்டில் ஊதுபத்தி ஏற்றி வைப்பது நம் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான். நமக்கு பிடித்த தெய்வம் மற்றும் குலத்தை காக்கும் குலதெய்வத்தை நம் வீட்டிற்கு அழைப்பதற்காக விளக்கு மற்றும் ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறோம். அப்படி ஏற்றி வைக்கும் போது இந்த தவறுகளை செய்து நம் வீட்டில் இருக்கும் தெய்வ நடமாட்டத்தை குறைக்க வேண்டாம். அது என்ன தவறுகள் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களில் எத்தனை பேர் தினமும் வீட்டில் ஊதுபத்தி ஏற்றுவீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்கள். பூஜை அறையில் செவ்வாய் வெள்ளி அன்று ஊதுபத்தி கொளுத்தினாலும் சரி, இல்லை நல்ல நாள்களில் மட்டும் ஏற்றினாலும் சரி, ஊதுபத்தியை ஏற்றும் போது ஒற்றை எண்ணிக்கையில் எப்போதும் ஏற்றவே கூடாது. பொதுவாக பூஜை அறையில் வைக்கும் ஊதுபத்தி இரண்டு எண்ணிக்கை கொண்டதாக இருக்க வேண்டும். இதை இரண்டு ஒன்றாக இருக்கும் வாழைப்பழத்தில் வைத்து ஏற்ற வேண்டும். அதேபோல் இரண்டு எண்ணிக்கையில் தான் கொட்டப்பாக்கு மற்றும் வெற்றிலைகள் வைக்க வேண்டும். பாக்கு கணக்கு புரியாதவர்கள் சீவல் சிறிதளவு வைத்துக் கொள்ளலாம். வாழைப்பழத்தில் பத்தியை வைத்த பின் ஏற்றக்கூடாது. முதலில் பத்தியை ஏற்றிய பின்.